பிரியமான ஆன்லைன் குடும்பத்தாரே, உங்களை எல்லாம் இந்த ஃபெய்த் கிளினிக்ல நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேச போகிறார். தயாராகி கொள்ளுங்க. வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக இந்த லிங்கை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன்.
ஆமென்.
கர்த்தருடைய பெரியதான கிருபையால் தேவன் 2026ஆம் ஆண்டுல நம்மளை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இந்த புதிய மாதத்துல கொண்டு வந்து வைத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
நான் விசுவாசிக்கிறேன், வெறும் வருஷங்கள் புதுசா மாறுறது மாத்திரம் இல்லைங்க, வருஷங்கள் மாத்திரம் வளருகிறது இல்லைங்க.
ஜீசஸ்.
கர்த்தர் உங்களையும் வளர்த்துவார். கர்த்தர் உங்களுக்கும் பெரிய ஒரு ஆதரவாக 2026ஆம் ஆண்டுல நிச்சயம் இருப்பார். அனைத்து B2B family online மெம்பர்ஸுக்கு மிகப்பெரிய நன்மைகளாய் நிறைந்திருக்கிற ஆண்டாக 26 மாறும்.
ஆமென். இருக்கும்.
ஆமென். கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது இன்னைக்கு தேவனுடைய ஆவியானவர் என் உள்ளத்துல ஏவுன ஒரு வார்த்தை இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஆமென்.
கர்த்தர் இன்னைக்கு திட்டமா என் கூட பேசினார். என்ன பேசினார்னா, யோசுவா 5ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல கர்த்தர் என் கூட பேசினார். என்னன்னா, கர்த்தர் உங்க வாழ்க்கையில எகிப்தின் நிந்தனைகளை கர்த்தர் புரட்டி போட போகிறார்.
ஆமென்.
ஆமென்.
நன்றி.
உங்க வாழ்க்கையில இருக்கிற நிந்தனைகளை கர்த்தர் புரட்டி போடுவார்.
புரட்டி போடுவார்.
ஆமாங்க, ஒருவேளை நீங்க மனுஷரால் நிந்திக்கப்பட்டிருக்கலாம், வேலையில பெரிய அதிகாரிகளால் நிந்திக்கப்பட்டிருக்கலாம், குடும்பத்துல உறவுகளால் நிந்திக்கப்பட்டிருக்கலாம், நண்பர்களால் நிந்திக்கப்பட்டிருக்கலாம், ஸ்கூல்ல காலேஜஸ்ல நிந்திக்கப்பட்டிருக்கலாம்.
ஆமென்.
ஆனா கர்த்தர் இன்னைக்கு திட்டமாய் பேசுகிறார், யார் உன்னை நிந்திச்சாங்களோ அந்த நிந்தனையை நான் புரட்டி போட போகிறேன். ஆமென். நிறைய பேர்த்து என்ன பண்றாங்க, இந்த நிந்தனைன்ற ஒரு பெரிய போராட்டத்துக்குள்ளாக சிக்கி கொண்டு இருக்கிறாங்க. நிந்தனை எந்த சைடு போனாலும் யாருமே ஆதரவு இல்லை. நம்ம நம்பி போய் ஒருத்தர்கிட்ட பேசுவோம், பழகும், கடைசியில பார்த்தா அவங்க தான் நம்மளுக்கு அவ்வளோ விரோதமான காரியத்தை செஞ்சிருப்பாங்க. ஆச்சரியமா இருப்போம், என்ன ஏசப்பா இவ்வளோ செஞ்சிருக்காங்களே அப்படின்னு நீங்க ஒரு வேளை தவிப்புல இருந்தீங்கன்னா கர்த்தர் இன்னைக்கு திட்டமாய் பேசுகிறார். உங்களுடைய நிந்தனைகளை கர்த்தர் மாற்றி போடுகிறார்.
எஸ், புரட்டி போடுகிறார்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, என் நிந்தனையை மாற்றுகிறார்.
என் நிந்தனையை மாற்றுகிறார்.
ஆமென். வாசிப்போம், யோசுவா 5ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிப்போமா?
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றார்.
இன்று எகிப்து நிந்தனை உங்கள் மேல் இராதபடிக்கு நான் என்ன பண்ணேன்?
புரட்டி போட்டேன்.
புரட்டி போட்டேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, எகிப்து நிந்தனைனா என்ன? ஃபர்ஸ்ட் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பதான் கர்த்தர் இதை புரட்டி போட்டாருன்னும் போது நமக்கு புரியும்ல. எகிப்து நிந்தனை என்ன? ஃபர்ஸ்ட் நிந்தனை பாருங்க, வாசிங்களேன். யாத்திரையாகமம் 1ஆம் அதிகாரம் ஹல்லேலூயா 9-10 வசனங்களை வாசிப்போம். முதல் இந்த நிந்தனையை கர்த்தர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருந்து புரட்டி போட போகிறார்.
ஆமென். ஆமென்.
யாத்திரையாகமம் 1ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களை வாசிப்போமா?
அவன் தன் ஜனங்களை நோக்கி, இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள். அவர்கள் பெருகாதபடிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்கள் நம்முடைய பகைஞரோடே கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றார்கள்.
அவர்கள் என்ன ஆகாதபடிக்கு, பெருகாதபடிக்கு நாம் அவர்களுக்கு என்ன பண்ண வேண்டும்?
பெருகாதபடி
ஒரு உபாயம் பண்ணணும்.
உபாயம்.
உபாயம்னா என்னதுன்னா அழிக்கணும். பாருங்க, நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம். இந்த இஸ்ரவேல் ஜனங்க யாருமே எகிப்தை அழிக்கணும், அந்த அரசாங்கத்தை எடுக்கணும், தான் பெரிய அரசனா மாறணும்னு யாருக்குமே எந்த எண்ணமும் இல்லை. இன்ஃபேக்ட் மோசே ஆரோன் வந்து ஆண்டவர் சொல்றாரு, வாங்க சொந்த தேசத்துக்கு போலான்னா அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல எங்களுக்கு எகிப்து தான் வேணும். அது 40 வருஷம் வனாந்தரத்துல இருக்கும்போது கூட திருப்பி எகிப்துக்கு வந்துடலாம்னு பிளான் பண்ண ஆட்கள் தான் இவங்க. இவங்க ஒன்றும் பெரிய முன்னேற்றத்தை விரும்பாத ஆட்கள் தான். ஆனா அவங்க பாட்டு தனியா இருக்கும்போது கர்த்தருடைய கிருபை, அந்த முற்பிதாக்களுடைய கிருபை உண்டாகிறது. எப்படி? ஆபிரகாம் மூலியமா, ஈசாக் மூலியமா, யாக்கோப் மூலியமா, யோசேப் அந்த எகிப்து தேசத்துக்கு செய்த நன்மை மூலியமா அவங்களுக்கு என்ன உண்டாகுது? ஒரு நன்மை உண்டாகி அவங்க பாட்டு பலுகி பெருகிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பிசாசு என்ன பண்றான்னா, இவங்க வளரக்கூடாது, இவங்க பெருகக்கூடாது, என்ன இவங்க விட்டா இப்படியே வளர்ந்துருவாங்கன்னு என்ன பண்றான்னா ஒரு உபாயம் பண்றான், ஒரு அழிவை உண்டாக்குறான்.
உபாயம்.
இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்க வளர்ச்சிக்கு விரோதமாக, உங்களுடைய மகிழ்ச்சிக்கு விரோதமாக, உங்களுடைய பெருமைக்கு விரோதமாக கிரியை செய்கிற அசுத்தாவிகளை கர்த்தர் புரட்டி போட போகிறார்.
Amen, amen, amen.
உங்களுடைய கண்களுக்கு முன்பாகவே உங்களுடைய உயர்வை தடுக்கிற பிசாசுகள் அழிந்து போகிறதையும் அவர்களை புரட்டி போடுகிற ஒரு அனுபவத்தையும் இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு பண்ண போகிறார்.
Yes, Jesus, amen. Amen.
ஆமென்.
Amen, amen, amen.
ஒருவேளை உங்க ஆபீஸ்ல நீங்க அப்படியே கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு ப்ரொமோஷன் வாங்குற மாதிரி நிலைமையில இருக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமா ஒரு மெமோ எழுதி, உங்களுக்கு விரோதமா ஓனர் கிட்ட தப்பா சொல்லி, உங்களுக்கு விரோதமா ஹையர் ஆபீசர்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி உங்க பேரை கெடுக்கலாம், உங்களை அவமானப்படுத்தலாம், உங்க கேரக்டரை அவங்க என்ன பண்ணலாம், அசால்ட் பண்ணி கேவலப்படுத்தி எப்படியோ நீங்க அந்த உயர்வுக்கு போயிடக்கூடாதுன்னு நினைக்கலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு திட்டமாய் சொல்லுகிறார், உங்களுக்குன்னு கொடுத்த நன்மைகளிலே நீங்க வாழ்ந்தேதான் தீர்வீர்கள்.
ஆமென் அப்பா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. உங்களை அழிக்க முடியாது. உங்க நிந்தனைகளை கர்த்தர் புரட்டி போடுகிறார்.
புரட்டி
சொல்லுங்க, என்னுடைய வளர்ச்சியை தடுக்கிற அத்தனை அசுத்தாவிகளின் திட்டங்களை கர்த்தர் புரட்டி போடுகிறார்.
வளர்ச்சியை தடுக்கிற அத்தனை அசுத்தாவின் திட்டங்களை கர்த்தர் புரட்டி போடுகிறார்.
ஆமென். என்ன பெரிய ஆச்சரியம் பாருங்க. இரண்டாவதாக கர்த்தர் எகிப்தின் நிந்தனையை புரட்டி போடும் பொழுது இரண்டாவதாக என்ன நடக்கும் பாருங்க. 11வது வசனத்தை வாசிப்போமா?
அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு.
சுமை சுமக்குகிற வேலையினால் என்ன பண்ணுமா?
ஒடுக்கும்படி.
வேலை செய்யறது தப்பு கிடையாது. வேலையே செய்யாம வீட்டுல உட்கார்ந்து இருப்போம், கர்த்தர் எல்லாம் செய்வார்னா கர்த்தர் சொல்லுகிறார், வேலை செய்யாதவன் என்ன பண்ணக்கூடாதான், சாப்பிடவே கூடாதான். அப்போ வேலை செய்யணும். கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு, அவன் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்தையும் என்ன பண்ணுவாரா, வாய்க்க பண்ணுவார். நீங்க செய்தான் வாய்க்க பண்ணுவார், செய்யாம இருக்க கூடாது. ஆனா சிலவங்க நம்ம வேலை செய்யறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மேல சுமை சுமத்துவாங்க பாத்தீங்களா?
சும்மா
பாரப்படுத்துவாங்க. வேணும்ட்டே ரொம்ப பிரஷர் கொடுத்து நம்மளே வெளியே போகிற அளவுக்கு, ஐயோ இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு போகிற அளவுக்கு அவங்களை நம்ம டார்ச்சர் பண்ணுவாங்க. கர்த்தர் சொல்லுகிறாரு, அந்த மாதிரி ஆட்கள் இருந்து உன் வாழ்க்கையை நான் நிவர்த்தி செய்ய போகிறேன்.
ஆமென்.
இதுதான் இந்த எகிப்தின் நிந்தனை. இதுதான் உங்க வாழ்க்கையில நிந்தனையா இருக்கா?
தேவனே நன்றி, நன்றி அப்பா.
ஆளை வச்சு உங்களைய அழிக்கிறாங்களா? ஆளை வச்சு உங்களைய கொடூரம் பண்றாங்களா? சில நிறைய பேர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, பாஸ்டர் எங்களுக்கு மேல இருக்க அதிகாரி என்னை டார்ச்சர் பண்றாரு பாஸ்டர், வேலை முடிஞ்சிருச்சு, சாயங்காலம் 6 மணி ஆச்சு, வீட்டுக்கு கிளம்பலான்னும் போதுதான் ஒரு 2 ஃபைலை கொடுத்து இதை பார்த்தே தான் ஆகணும், இதை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி எங்களை அப்படி கொடூரம் பண்ணுவாங்க பாஸ்டர்னு சொல்லி எத்தனையோ பேர் கண்ணீரோட அழுது எங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த மாதிரி வேதனையில் இருப்பீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் உங்க மேலாக இரக்கம் பாராட்டுகிறார்.
இரக்கம் பாராட்டுங்கப்பா, இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே.
கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்ய போகிறார். உங்களை அழிக்க நினைக்கிற, இங்க கஷ்டப்பட்டு சந்தோஷமா மனமகிழ்ச்சியா வேலை செய்யக்கூடாதபடிக்கு அவங்க நினைக்கிற எல்லா தீய திட்டங்களையும் கர்த்தர் மாற்றுகிறார்.
தேவனே மாத்தி போடுங்கப்பா.
சில மனிதர்களை, உங்க மேல இருக்க மனிதர்களை கர்த்தர் தூக்கி வீசுகிறார். ஏன்னா கர்த்தர் எகிப்து நிந்தனை என்ன பண்ணி போடுகிறாரா?
ஆமென் அப்பா. ஆமென். புரட்டி போடுகிறார்
எஸ், சொல்லுங்க, எல்லா எகிப்து நிந்தனைகளை இன்றைக்கு கர்த்தர் புரட்டி போடுகிறார்.
எல்லா எகிப்தின் நிந்தனைகளை இன்றைக்கு கர்த்தர் புரட்டி போடுகிறார்.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
மூன்றாவதாக அவங்க என்ன பண்றாங்க பாருங்க, வாசிங்களேன். 15வது வசனத்தை வாசிங்க.
அதுவுமன்றி எகிப்தின் ராஜா சிப்ராள் புவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோட பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரிகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மணையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றார்கள்.
மூன்றாவது என்ன எகிப்து நிந்தனை? அடுத்த சந்ததி ஜெயம் எடுக்க கூடாது. கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், உங்க பிள்ளைகள் உங்க கண்ணுக்கு முன்பாக உயருவார்கள். நீங்க நிறைய பேர் நினைக்கலாம், என்னைய மாதிரி என் பையன் இருக்க மாட்டேன்றான் பிரதர், என்னை மாதிரி என் பிள்ளை இருக்க மாட்டேன்றான், எல்லாம் ஒண்ணுத்துக்கு இல்லாத மாதிரி இருக்காங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டேன்றாங்க, தூங்கிட்டே இருக்காங்க, போன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எல்லாம் அங்க போறாங்க இங்க போறாங்க, எந்த ஆக்கப்பூர்வமான வேலை செய்ய மாட்டேன்றாங்க.
ஆம்.
அது என்ன தெரியுமா பிரதர், அது என்ன தெரியுமா சிஸ்டர்? அது ஒரு எகிப்தின் நிந்தனை.
நிந்தனை.
அடுத்த சந்ததி வளராம பாதுகாக்கிற ஒரு பிசாசு. ஆனா கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுமா?
ஆமென்.
இப்படி ஒரு திட்டம் போட்ட நேரத்துல தான் ஆண் பிள்ளைகள் பிறக்க கூடாது, ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிச்சிட கூடாதுன்னு சொல்லி இப்படி திட்டம் போட்ட ஒரு நேரத்துல தான் கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா? யாத்திரையாகமம் 2ஆம் அதிகாரம் 1-2 வசனத்துல வாசிச்சு பாத்தீங்கன்னா 3 மாசம் கர்த்தர் மோசேவை உண்டாக்கி வச்சிருந்தார்.
ஆமென், ஆமென் அப்பா.
இன்னைக்கு உங்க பிள்ளைகளை அழிக்கலாம்னு நினைக்கிறாங்க பிசாசு, உங்க பிள்ளைகள்னால உங்க குடும்பத்துக்கே ஆசீர்வாதம் வரும்படியாக கர்த்தர் அதிசயம் செய்ய போகிறார்.
Steady. ஆம். Name of Jesus. Name.
உங்க சந்ததி சபிக்கப்பட்ட சந்ததியா இருக்கா? உங்க பிள்ளைகள் ஒரு கெட்டு போக போகிற பிள்ளைகளா இருக்க மாட்டாங்க. உங்க பிள்ளைகள் தேசத்தை ஆள்வார்கள். உங்க பிள்ளைகள் தேசத்தை வழி நடத்துவார்கள்.
Amen.
உங்க பிள்ளைகள் உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இருப்பாங்க.
Amen.
Your children will be a great blessing for your family because the power of God's blessings is upon you.
Yes. Amen. Hallelujah.
தேவனுடைய ஆசீர்வாதத்தின் வல்லமை உங்க மேலாக இறங்கி வந்து கொண்டு இருக்கிறது.
Yes. Amen.
பரிசுத்தாவின் அபிஷேகம் உங்க மேலாக நிரப்பி கொண்டு இருக்கிறது.
Amen. Yes, I receive it.
எல்லா அசுத்தாவின் கட்டுகள் அறுக்கப்படுகிறது.
In the name of Jesus.
முதலாவது நீங்க பலுகி பெருக கூடாதபடிக்கு இருக்கிற அசுத்தாவின் கட்டுகளை கர்த்தர் அறுக்கிறார்.
Amen.
இரண்டாவது, மனிதர்களை வைத்து உங்களை ஒடுக்கிற நினைக்கிற பிசாசின் கட்டுகளை கர்த்தர் அறுக்கிறார்.
அறுக்கிறார். I receive it.
மூன்றாவது, உங்க அடுத்த தலைமுறை உங்க பிள்ளைகள் நல்லா ஜெயமாய் வாழ விடாதபடிக்கு அழிக்க நினைக்கிற அசுத்தாவிகளை கர்த்தர் அறுக்கிறார்.
I receive it. Amen. Amen. Amen.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற எகிப்தின் நிந்தனைகளை கர்த்தர் மாற்றி போடுகிறார்.
Amen.
என்னோட கூட சேர்ந்து ஜெபம் பண்ண போகிறோம்.
Yes, yes, in the name of Jesus.
ஆண்டவரே, யாரெல்லாம் என் கூட ஜெபிக்கிறாங்களோ, மனவேதனையோடு ஜெபிக்கிறாங்களோ, நான் நிந்தனையில் இருக்கனே, நான் கஷ்டத்துல இருக்கனே, நான் கவலையில இருக்கிறேனே, நான் பாட்டு அமைதியா தான் இருக்கேன், நான் பாட்டு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், கர்த்தருடைய கிருபையால் நான் வளர்கிறேன், ஆனாலும் என்னை அழிக்க பாக்குறாங்க, ஆனாலும் என்னை ஒடுக்க பாக்குறாங்க, என்னை எப்படி கெடுக்கலான்னு ஒரு தீய பிளானோட வந்திருக்காங்க.
Amen. ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த நிந்தனையை மாற்றி போடுங்க. பிள்ளைகளுக்கு நிந்தனையை மாற்றி போடுங்க.
கர்த்தர் திட்டமாய் பேசுகிறார்.
Yes, Daddy.
2026ஆம் ஆண்டுல மனுஷர்களோ இல்ல அசுத்த ஆவிகளோ உன் உயர்வை தடுப்பதற்கு உன் காலுக்கு கண்ணிகளை விரித்து வைத்திருந்தாலும் கர்த்தருடைய அக்கினியின் வல்லமை, ஆமென், அந்த கண்ணின் மேலாக பற்றி பிடித்தது அதை எரித்து போடும்.
Amen. Yes, Father. Amen. Yes, in the name of Jesus.
இன்றைக்கே உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கர்த்தர் தருகிறார். உன் கால்கள் பிசாசின் வலையிலே சிக்கிக் கொள்ளாதபடிக்கு உன் தலையை நிமிர்த்த போகிறார்.
Hallelujah. Yes. Amen.
பயப்படாத என்று கர்த்தர் பேசுகிறார்.
Amen.
பயப்படாதீங்க.
Bye.
ஆரோக்கிய மேரின்னு ஒரு சகோதரியை கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்க கால்களை சிக்கிக் கொள்ளாமல் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறார்.
Yes. Thank you, Father. Thank you, Father.
ஜெயம் எடுக்க போகிறீங்க.
Amen.
26ஆம் ஆண்டு உங்களுக்கு தோல்வியின் ஆண்டா இராமல் கர்த்தர் ஜெயத்தின் ஆண்டை தருகிறார்.
Amen. Yes.
எல்லா அசுத்தாவின் வல்லமைகளை கர்த்தர் துரத்துகிறார்.
Amen.
எல்லாம் அந்த பில்லிசுனிய மாந்திரத்தின் வல்லமையில கர்த்தர் துரத்துகிறார்.
Yes, in the name of Jesus. Yes, in the name of Jesus.
இப்பொழுது உங்க குடும்பத்துக்குள்ளாக சமாதானம் வருகிறது, சமாதானம் வருகிறது.
சமாதானம் உண்டா?
இனி குறைவு உங்களுக்கு உள்ளாக வராது, இனி மனக்கவலைகள் வராது.
சமாதானம் வரும்.
ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். கவலைப்படாதீங்க. பெரிய காரியத்தை செய்ய கர்த்தர் நம்ம கூட இருக்கும் பொழுது ஆண்டவரே நாங்க பயப்பட அவசியம் இல்லப்பா.
ஹல்லேலூயா.
ஆமாப்பா, முழு உள்ளத்தோடு உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென் அப்பா. நன்றி செலுத்துகிறோம்.
ஏன்னா எகிப்து நிந்தனைகளை நீர் எங்க வாழ்க்கையை விட்டு புரட்டி போடுவீர்.
புரட்டி போடுங்கப்பா, புரட்டி போடுங்க, இன்றைக்கு புரட்டி போடுங்க.
இன்றைக்கே புரட்டி போட்டுருவீங்க. அதுக்காக உமக்கு கோடி நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க தொழில் வியாபாரத்துல, உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில கிரியை செய்கிற அத்தனை எகிப்து நிந்தனைகளை இன்றைக்கு கர்த்தர் புரட்டி போடுகிறார்.
புரட்டி போடு.
ஆமென்.
ஆமென்.
You are blessed.
You are blessed.
Bye bye.